வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். வருகின்ற பிப்ரவரி 7ஆம் தேதி அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்தப்பட உள்ளதாக போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் தகவல் தெரிவித்துள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் வருகையொட்டி ராமநாதபுரத்தில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று சென்னையில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டியை துவங்கி வைத்தார். மேலும் இவ்விழாவில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 2036ஆம் ஆண்டில் இந்தியாவில் ஒலிம்பிக் போட்டியை நடத்த முயற்சி செய்து வருகிறோம் என்று தெரிவித்துள்ளார். வருகின்ற பிப்ரவரி மாதம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடைபெற உள்ள நிலையில் வருகின்ற 23ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் அமைச்சரவை கூட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடிகையும் நடன இயக்குநருமான காயத்ரி ரகுராமன் அவர்கள் இன்று அதிமுகவில் இணைந்தார். திமுக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாடு சேலத்தில் நாளை நடைபெற உள்ளது. மேலும் இம்மாநாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியாவின் விளையாட்டு தலைநகராக தமிழ்நாட்டை மாற்றுவதே இலக்கு என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இன்று தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் காரைக்காலில் ஒரு சில பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நேற்று சென்னையில் கேலோ இந்திய இளைஞர் விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சாம்பியன்களை உருவாக்கும் நிலம் தமிழ்நாடு என்று தெரிவித்துள்ளார். இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலுக்கு வருகை தர உள்ளார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பாதுகாப்பு நலன் கருதி பொதுமக்கள் இன்று பிற்பகல் 2:30 மணி வரை கோவிலுக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை நாளை காலை சாத்தப்படும் என்றும் இதன் காரணமாக பக்தர்கள் இன்று இரவு வரை மட்டுமே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற 22ஆம் தேதி ராமர் கோவில் திறப்பு விழாவையொட்டி வருகின்ற 22ஆம் தேதி புதுச்சேரியில் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பொதுக்குழுவை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. அதிமுக பொதுச் செயலாளர் EPS அவர்கள் மீதான அவதூறு வழக்கை விசாரிக்க இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது. திமுக தேர்தல் பணிக்குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவில் அமைச்சர்கள் KN Nehru, EV Velu, Thangam Thennarasu, Udhayanidhi Stalin, RS Bharathi ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். பழனி முருகன் சுவாமி கோவிலின் தைப்பூச திருவிழாவையொட்டி நேற்று காலை கொடியேற்றப்பட்டது. குடியரசு தின விழா ஒத்திகை நிகழ்வு காரணமாக சென்னை கடற்கரை காமராஜர் சாலையில் 4 நாட்கள் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. பல்லாவரம் மேம்பாலத்தை இருவழியாக மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் செயல்திறனில் தமிழ்நாடு முதலிடம் பிடித்ததற்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார். கடலோர மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் நதிகள் வழியாக பிளாஸ்டிக் கழிவுகள் கடலில் சென்று சேருவதை தடுக்க 14 மாவட்டங்களில் தடுப்பான்கள் அமைக்கும் பணிக்காக அரசு 1675 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது.
கீழக்கரை ஜல்லிக்கட்டு அரங்கத்தில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்பதற்கு இன்று வரை மட்டுமே முன்பதிவு செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராமர் கோவில் திறப்பு விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் மத்திய அரசு அலுவலகங்களுக்கு வருகின்ற 22ஆம் தேதி அரைநாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ராமர் கோவில் திறப்பிற்கோ அல்லது மத நம்பிக்கைக்கோ திமுக எதிர்ப்பு இல்லை என்றும், அங்குள்ள மசூதியை இடித்துவிட்டு கோயில் கட்டியதால் தான் அதில் திமுகவிற்கு உடன்பாடு இல்லை என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 46,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 77 ரூபாய் 20 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.